வணக்கம். Kanni rasi அன்பர்களுக்கான march மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். Kanni rasiக்காரர்களை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியிலிருந்து ஆறாம் வீடான கும்ப ராசிக்கு செல்ல போகிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். march மாதத்தை பொறுத்தவரை பல நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கப் போகிறது. மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறக்கூடிய சூழ்நிலையில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறது. ஆட்சி பெற்ற சனியுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்க போகின்றன. இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். சூரிய மங்கள யோகம், சுக்கிரமங்கள யோகம் என்று பல யோகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காத்திருக்கிறது. ஒரு சில விஷயங்களில் நல்ல மாற்றங்களையும் ஒரு சில விஷயங்களில் தடங்கல்களையும் இந்த கிரகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தும். அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் என்று சொன்னாலும் கூட அந்த அதிர்ஷ்டத்தை பெற நீங்கள் போராட வேண்டியிருக்கும். திட்டமிட்ட பணிகள் குறித்த நேரத்தில் முடிவடையும். இதன் காரணமாக உங்கள் பணிகளை அதிக உற்சாகத்துடன் மேற்கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பான நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட அல்லது நடக்காமல் போன ஒரு விஷயம் இப்பொழுது நடந்துவிடும். அரசாங்கம் தொடர்பான பல காரியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். எந்த ஒரு வேலையும் மேற்கொள்வதில் குடும்பத்தினரின் முழு ஆதரவை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் வெற்றியை கண்டு பொறாமை கொண்டவர்களிடம் மட்டும் சற்று நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன், ராகு இரண்டு கிரகங்களும் இணைவது உங்களுக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும். காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஆறில் மறைவது சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்தினாலும் கூட மிகப்பெரிய யோகத்தை மாதத்தின் பிற்பகுதியில் தரும். உங்களுடைய தொழிலை விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் பல வாய்ப்புகள் உங்களை தானாக தேடி வரும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் பொறுமையாக தீர்வு காண வேண்டிய நிலை ஏற்படும். இந்த மாதம் பெரிய அளவில் சிக்கல்கள், பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. உற்சாகத்துடன் இந்த மாதத்தை நீங்கள் கடக்கலாம். Kanni rasiக்காரர்களை பொறுத்தவரை எப்பொழுதுமே மிகவும் பொறுமையுடன் ஒரு விஷயத்தை அணுகக்கூடியவர்கள், தாய்மை பண்புடன் ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடியவர்கள். உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாகத்தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்துடன் செய்யுங்கள், வெற்றி உங்களுக்குத்தான். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.